ஓம் ம்ரீகுருபியோ நமகா ஹரி ஓம் ஜெய் புவனேஸ்வரி அனைத்து டிவோட்டினேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள் ராகு கேது பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சியை பற்றிய பலன்கள் இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் இந்த ராகு கேது பயிற்சி எப்போ நடக்குது எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராகுவும் சரி கேதுவும் சரி நவ கிரகங்களில் ஏழு கிரகங்கள் வந்து முன்னோக்கி போகும் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் போகும் இந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் பின்னோக்கி நகருவாங்க இந்த இரண்டு கிரகங்களும் சாயா கிரகங்கள் அதாவது ஷேடோ பிளானட்ஸ் அதாவது இல்யூஷனரி பிளானட்ஸ் இந்த மாதிரி ஒரு பிளானட்ஸ் கிடையாது ஆனால் இந்த கிரகங்களுடைய அதாவது சந்திரனும் சூரியனும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிராஸ் பண்ணும்போது வரக்கூடிய ஏற்படக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜினால் வரக்கூடிய அந்த எல்யூஷன் தான் வந்து ராகுகேது அந்த ராகுகேதுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் கிடையாது ஏன்னா இதை வந்து முதல்ல கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு கேது வந்து கெடுதல் பண்ணுவாங்க அதனால தான் எனக்கு என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறோம் ராகு கேது வந்து உங்களுக்கு கெடுதலை பண்ணும் ஆனால் எப்படி பண்ணும் அப்படின்னா அந்த ராகு இருக்கிற வீட்டோட அதிபதியும் கேது இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதியும் நல்ல பலன்களை கொடுத்தா அவர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களும் சப்போர்ட்டிவ் பிளானட்ஸாக இருப்பாங்க அதே சமயம் அந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய ராகு கேது இருக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதி நெகட்டிவ் பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களுடைய வீரியத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுக்குமே தவிர மற்றபடி இவர்களுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் தனி பலன்கள் கிடையாது இப்போ நம்ம சொல்ல போறது கூட இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னா குருவும் சனியும் எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கறத மட்டும் இல்லாம ஏன்னா குருவோட வீட்டிலேருந்து இருந்து சனியோட வீட்டுக்கு போறாரு ராகு புதனோட வீட்டிலேருந்து சூரியனுடைய வீட்டுக்கு போகிறாரு கேது ஸோ இந்த இரண்டு கிரகங்கள் சூரியன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களுடைய பவரை இந்த கேதுக்கள் அதிகப்படுத்தி கொடுப்பாங்களே தவிர தனியான பலன்கள் கிடையாது இப்போ நம்ம சொல்ல போகிறதே அதை பேஸ் பண்ணி தான் சூரியனையும் சனியையும் பேஸ் பண்ணி தான் பலன்கள் இருக்குது இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இந்த கேது பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொம்போதாம் தேதி எண்ணிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வரை ராகு கும்பராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாங்க அதாவது இப்போ மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மே பத்தொம்போதாம் தேதி எண்ணிக்கை மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு அதே மாதிரி கேது பகவான் கன்னீராசிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி இந்த இடத்துல பதினெட்டு மாதங்கள் பகரில் இருக்க போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை ராகுவும் கேதுவும் கும்பம் மற்றும் சிம்மராசியில் சஞ்சரிக்க போகிறாங்க இந்த இடத்துல இருந்து கொண்டு அவர்களுடைய அதிகப்படியான பலன்கள் அதாவது சனி கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார் ராகு கேது சூரியன் கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார் ஸோ இந்த இரண்டு கிரகங்களுடைய தனிப்பட்ட பலன்களை காட்டிலும் இந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய ராசி அதிபதி மற்றும் அந்த நட்சத்திரங்கள் இப்போ வந்து ராகு இருக்கிறது வந்து சதயம் பூரட்டாதி அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல ட்ராவல் பண்ணுவாரு ஸோ இந்த பூரட்டாதி சதயம் அப்புறம் அவிட்டம் இதில் ட்ராவல் பண்ணும்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான குருவுடைய தாக்கத்தை அதிகப்படுத்துவாரு அதுக்கப்புறமா சதயம் நட்சத்திரத்துக்கு வரும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்திலே ராகு டிராவல் பண்ணுவாரு அந்த இடத்துல சனியுடைய பாதிப்பு சனியுடைய நற்பலன்களை அதிகப்படுத்தி கொடுப்பாரு அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் அதே இங்க சிம்மராசியில பார்த்தீங்கன்னா கேது இருக்க போகிறது வந்து உத்தரம் பூரம் மற்றும் மகம் இந்த மூணு நட்சத்திர சாரங்களில் ட்ராவல் பண்ண போறாரு இதில் மகத்துல டிராவல் பண்ணும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் சூரியனுக்கு அதிகப்படியான பலன்களையும் காரகன் அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் வழியில் சில நற்பலன்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடைசி காலகட்டத்தில் ஸோ உங்களுக்கு நற்பலன்கள் அமையுமா கெட்ட பலன்கள் அமையுமா அப்படிங்கிறத இந்த சனி சூரியன் குரு ஆகிய கிரகங்களுடைய தாக்கத்தை அதிகப்படுத்தும் விதமாக தான் இந்த இரண்டு கிரகங்களும் செயல்படுமே தவிர ஆனாலும் இவங்க இருக்கக்கூடிய சில இடங்களில் நல்ல பலன்களை வாரி வழங்குவாங்க அது என்ன சில இடங்கள் அப்படின்னு கேப்பாளு உங்கள் ராசிலேருந்து மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்தால் அமோகமான பலன்களை தருவார்கள் நெகட்டிவான இடத்துல இருந்தால் கூட சப்போஸ் அந்த மூணாவது இடத்ததிபதி உங்களுடைய ராசிநாதனுக்கு எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குவார் அதே சமயம் அவர் இருக்கக்கூடாத இடங்கள் இந்த இடத்துல இருந்தால் கஷ்டம்தான் கொடுப்பார் அப்படின்னு சொன்னால் ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பத்து மற்றும் பன்னெண்டு இந்த இடங்களில் இருந்தால் அதாவது இந்த மூணு மூணு ஆறு பதினொன்று தவிர மற்ற எல்லா இடத்துல எந்த ராசியில் இருந்தாலும் கெடுதலை தரக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் அந்த குறிப்பிட்ட இடத்து அதிபதி நல்ல பலனை கொடுத்தா அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரே தவிர நெகட்டிவ் பலன்களை குறைச்சி தான் கொடுப்பாரு ஸோ உங்கள் ராசிக்கு இந்த பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம் வாருங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுமா இல்லை டெப்ரிஷியேட் பண்ணுமா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும் அதனால ஒரு நல்ல ஜோதிடரை உங்கள் ஜாதகத்தை கொண்டு அலசி ஆராய்ந்து பலன்களை தெரிந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன் இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம் ரிஷப ராசி அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு ராகு வர்றாரு தசமஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கார் சனி பகவான் இதில் பத்தாவதுக்கு இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் ஆகிய இடங்களில் குரு சஞ்சாரம் பண்ண போகிறாரு இதனால் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதோ இல்லையோ உங்களுடைய வேலையில் நீங்கள் சம்பாதிக்கணுங்கிற அந்த ஆக்ரோஷத்தன்மையும் அந்த வெறியும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும் என்ன ஒரே ஒரு விஷயம்னா பத்தாம் இடத்துக்கு ராகு வரதுனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் வெளிநாட்டு தொடர்புகள் அதே சமயம் வேற்று மதத்தினர் வேற்று மொழி பேசுபவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு ராகு கொண்டு வருவார் சனி அதை வாரி வழங்குவார் அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலகட்டத்தில் இருக்கீங்க பெரிய மனிதர்கள் வேற்று மொழி பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் தொழில் ரீதியாக உங்களுடைய தொழிலில் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது இன்ஃபேக்ட் கடல் கடந்து போகக்கூடிய சூழ்நிலை உங்கள் பேரும் புகழும் கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது இந்த காலகட்டத்தில் அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்துல உங்களுக்கு மரியாதை நிமித்தமாக வெளிநாடுகளில் உங்கள் அழைத்து மரியாதை பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் அது ராகு காரணமாக இருப்பார் அதே சமயம் கேது பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துக்கு வர்றதுனால ஆன்மீக நாட்டத்தை காட்டிலும் தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு விதமான பற்றத்து தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும் அதே சமயம் சொத்து எல்லாம் இருந்த ஆசை குறையறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஏன்னா நாலாம் இடத்து அதிபதியான சூரியன் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கரனுக்கு எதிரியாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாட்டை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது உடல் உஷ்ணம் அல்லது மறைவு ஸ்தானங்களில் கொப்பளங்கள் போன்ற விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும் பட் அதுக்கும் பரிகாரமாக குருவும் சனியும் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள் அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம் இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு ரிஷபராசிக்கு ராகு எண்பத்தைந்து சதவிகிதம் நற்பலன்களையும் கேது எண்பத்தைந்து சதவிகித நற்பலன்களையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்காங்க சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கும் முயற்சி எடுத்தால் வெற்றியை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும் இதில் நல்ல விஷயம் என்னென்னா தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் அலுவலக ரீதியாக உங்களுக்கு வேலை விஷயமாக ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இன்னும் சொல்ல போனால் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி உங்களுடைய கடல் கடந்த தொடர்புகளிடம் ஆதாயத்தை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும் படிக்கின்ற குழந்தைகள் ஐந்தாம் இடத்துலேருந்து கேது வெளியில் வந்துட்டாரு உங்களுடைய கடந்த ஒன்றரை வருஷத்தில் நீங்கள் செஞ்ச அந்த உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்குண்டான பலனை இப்போ ரீப் பண்ணக்கூடிய நேரம் வருது அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொன்னேன் அதாவது உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது வேற்று நபர்களால் அல்லது விஷத்தன்மை உள்ள பூச்சிகளால் உங்களுக்கு பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த தேழு பூரா இதெல்லாம் வந்து உடம்புல அடிக்கடி வந்து படுற மாதிரி இருக்கும் உடல் சோர்வு அதனால் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது எங்கேயாவது கொஞ்சம் புஷ்ஷி ஏரியா அதாவது அந்த இடத்துல வந்து ரொம்ப குப்பை இருக்குது அந்த இடத்துல வந்து ஒரு காடு மாதிரி செடி வளர்ந்துருக்கு அப்படின்னா அந்த ஏரியாவில் நீங்கள் போகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க தனிமையில் காட்டு காட்டுப்பக்கமோ இல்லை ஏதாவது ஐசோலேட்டட் ஏரியாக்கோ போகிறத தவிர்க்கிறது நல்லது இந்த ராகு கேது பயிற்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிரார்த்தனை அப்படின்னு கேட்டால்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் வழிபாடு செய்வது மட்டுமே எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய மனோ வலிமையை அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வழங்கிடுவார் ராகு கேதுக்களினால் ஏற்படுகின்ற பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்கள் அதிகப்படியான நற்பலன்களை வாரி வழங்கிடவும் சங்கடமான பலன்களில் அதனுடைய தாக்கம் குறைவாக இருப்பதற்கும் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சேர்த்து செய்வது நன்மையை ஏற்படுத்தும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு விருப்பப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு டைரக்ட் கன்சல்டேஷனுக்கோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெறலாம் அதற்கு தனி சார்ஜஸ் உண்டு இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன் நன்றி வணக்கம்